நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது Vancouver விமான நிலையத்தில் அடுத்தடுத்த தரையிறங்குற westjet ஏர்லைன்ஸோட விமானங்களை தான். இப்படி விமானங்கள் தரை இறங்கும் பொழுது அல்லது பறப்பதற்கு தயாராகும் பொழுது வீடியோ எடுக்கிறவங்க, படம் எடுக்கிறவங்க, இந்த மாதிரியான பொழுதுபோக்கு அம்சத்தை கொண்டிருக்கிறவங்கள வந்து plane spotters அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு பின்னால் இப்படியான ஒரு பொழுதுபோக்கு உருவாகிறதுக்கு பின்னால் ஒரு வரலாறு இருந்துச்சு. அதாவது ரெண்டாம் உலகப் போர்லேயே இதோட வரலாறு ஆரம்பிக்கப்பட்டுட்டு 1920ஆம் ஆண்டுகளில் ரெண்டாம் உலகப் போர் வந்து அதி உச்சமாக இருக்கிற காலகட்டத்தில் பிரிட்டன் தங்களோட படையில் கண்காணிப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு இராணுவ பிரிவை வந்து உருவாக்குது. அவங்களோட வேலையை வந்து தங்களோட நாட்டு எல்லைகளுக்குள்ளே வார விமானத்தை அடையாளப்படுத்தி இராணுவத்துக்கு தெரியப்படுத்துறது தான். இதனால் விமானத்தால் வார ஆபத்துகள் அதில் இருந்து தங்களோட நாடை வந்து எல்லையில் வந்து பாதுகாத்து கொண்டிருந்தது பிரிட்டன். இந்த பிரிவை வந்து கண்காணிப்பு குழுவை வந்து சில பத்திரிகைகள் வந்து plane spotters அப்படின்னு சொல்லி விவரித்து எழுத வலிக்கிட்டாங்க. இதுதான் பிற்காலத்தில் plane spotters அப்படின்ற ஒரு வார்த்தை வாரத்துக்கு ஒரு காரணமாக அமைந்தது. 2000ஆம் ஆண்டு கால பகுதிகளில் கேமராட தொழில்நுட்பங்கள் விமான போக்குவரத்து அதிகமானதுக்கு பிறகு இதை பொழுதுபோக்காக மாற்றின கொஞ்சம் பேரை plane spotters அப்படின்ற அந்த வார்த்தையும் எடுத்து சேர்த்துக்கொண்டு தங்களை அப்படி அடையாளப்படுத்த வலிக்கிட்டாங்க. இந்த சேனல் கூட ஒரு plane spotters channel தான். உங்களுக்கு விமானம் சார்ந்த தகவல்களை மட்டுமே கொண்டு வர ஒரு சேனலாக இருக்கும். அதோட விமானங்கள் தரையிறங்குறது, தரையேறு புறப்படுறதுக்கு தயாராகிற இந்த மாதிரியான காணொலிகள் மட்டும்தான் இந்த சேனலில் வரும். விமானங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.